வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் புளிக்குழம்பு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெந்தயம், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் வெந்தய புளி குழம்பு வந்து நம்ம சாதத்துக்கும் கூட்டி சாப்பிடலாம். அடுத்தது தோசைக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு கத்திரிக்காயில். இப்போ கொஞ்ச நேரம் அந்த தக்காளி வதங்கட்டும். தக்காளி இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த மாதிரி டைமில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது புளி குழம்புக்கே இருக்கிற மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா வேகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வணங்கிருச்சு. இப்போ வாங்க நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் குழம்பு வந்து காய குழம்பு சுண்டிடுச்சு. இப்போ வாங்க நம்ம புளி ஊற்றிக்கலாம். குழம்பு பாருங்கள் நல்லா திக்காக வந்துருச்சு. இறக்க போவையில் கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கோங்க.
இவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.